ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளில் உங்கள் அனைவரையும் இந்த நற்கருணை பலியின் வழியாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகள் நிறைவான ஆசீர்வாதத்தோடு இந்த தவக்காலத்தை கடந்து உயிர்ப்பின் ஆண்டவருடைய நிறைவான மகிழ்ச்சியின் காலத்திலே நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிறீர்கள். வாழ்க்கையிலும் கூட இதே போல கடவுள் நமக்கு ஒரு துன்பத்தினுடைய நாட்களை கடந்து ஒரு மகிழ்ச்சியின் நாட்களை காணச் செய்வார். அதனால தான் கிறிஸ்தவ வாழ்வினுடைய ஒரு அடிப்படை நோக்கம் என்ன அப்படின்னா, நீங்கள் நம்பிக்கையோடு காத்திருப்பது, கடவுளோடு காத்திருப்பது. இப்படி ஆண்டவரோட நம்பிக்கையோடு காத்திருக்கிற பிள்ளைகள் கண்டிப்பாக ஒரு கனியை காண்பார்கள், ஒரு விடையை காண்பார்கள், ஒரு நன்மையை காண்பார்கள். ஒரு விதை மண்ணுக்குள்ளே போடப்படுகிற போது அது எங்கே இருக்கிறது என்பது கூட தெரியாமல் அது புதைந்து கிடக்கிறது. ஆனால் அது தன்னை அந்த மண்ணுக்குள்ளே அடக்கி வைக்கிற போது தான் அது என்ன செய்கிறது, அந்த தகுந்த நாட்களில் அது என்ன செய்கிறது, வெளியே வந்து பெரும் மகிழ்ச்சியோடு ஒரு அடையாளமாக மண்ணை உடைத்து கொண்டு வெளியே முட்டிக்கொண்டு அந்த அந்த அழுத்தங்களை எல்லாம் உடைத்து வெளிவருகிற ஒரு ஆற்றலை நம்ம அந்த விதைக்குள்ளிருந்து பார்க்கிறோம். முட்டைக்குள்ளே இருக்கிற உயிர் கூட அந்த 21 நாட்கள் தன்னை உள்ளே வைத்து அந்த ப்ராசஸிங் என்று சொல்லக்கூடிய அந்த உருமாற்றத்திற்கு தன்னை கையளிக்கிற போது தான் அங்கே விடுதலை, ஒரு அழகான உயிர் பிறக்கிற. ஈஸ்டர்லெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஈஸ்டர் எக்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் என்னென்னா த நியூனஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு அடையாளம், ஒரு புது படைப்பாக மாறுகிற ஒரு அடையாளம். இப்படிப்பட்ட நிலையிலே தான் இந்த ஈஸ்டர் விழா இன்றைக்கு நம்முடைய கண்களுக்கு முன்பாக கொண்டாடப்பட வேண்டிய, நம்பிக்கையாளர்கள் உண்மையாக கொண்டாடப்பட வேண்டிய ஒரு விழாவாக அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த ஈஸ்டர் விழாவை நம்ம முடித்துட்டு இன்றைக்கு, நேற்று தான் நம்ம கொண்டாடி இருக்கிறோம் ஈஸ்டர் எல்லாமே. இன்றைக்கு நம்ம அந்த மகிழ்ச்சியிலே பயணிக்க அழைக்கப்படுகிறோம். ஈஸ்டருக்கு முன்னாடி வரைக்கும் பாவம், மனம் திரும்பு, திரும்பி வா, இந்த மாதிரியெல்லாம் வார்த்தையை நம்ம கேட்டுகிட்டே இருந்தோம். இப்போது ஈஸ்டருக்கு பிறகு என்ன வார்த்தையை நம்ம கேட்க போகிறோம் அப்படின்னா, சாட்சியாக மாறுங்க. இன்றைக்கி முதல் வாசகத்தில் கடவுள் இயேசுவை உயிர்த்தெழச் செய்தார், இதற்கு நாங்கள் அனைவரும் சாட்சிகள், இந்த வார்த்தையை நம்ம பார்க்குறோம். என்னுடைய இந்த 15 ஆண்டு கால குருத்துவ வாழ்வினுடைய நன்றி பலியாக இதை ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு முன்பாக என்னை நிறுத்தி இருக்கிறார் என்று சொன்னால், இதில் ஒன்றும் பெருமைக்கான விஷயம் என்று சொல்ல முடியாது. மாறாக இங்கே நாங்கள் இதை கொண்டாட்டமாக அறிவிப்பது கூட, தந்தை முன்னுரையிலே சொன்னது போல 15 ஆண்டுகளை வெற்றிகரமாக அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. வெற்றிகரமாக நிறைவேற்றி முடித்து 16வது ஆண்டிலே அவங்க நுழையிறோம் அப்படின்னு சொன்னால், அந்த வருடத்தினுடைய அந்த கடத்தல் என்பது ஏதோ ஒரு விஷயத்தை கடந்து போயிட்டோம் அப்படிங்கிறது இல்லை. இது முடிவடைய முடியாத ஒரு பயணம். இது ஏதோ இந்த வருஷம் முடிவடைஞ்சிரும், ஒரு 5 வருஷத்தில் டாக்டர் கோர்ஸ் முடியுது, இன்ஜினியர் கோர்ஸ் முடியுதுன்னு சொல்லுவாங்க இல்லை, அந்த மாதிரி இல்லை. இது இது இந்த லைஃப் ப்ராசஸ். இதுதான் வந்து சாட்சிய வாழ்க்கை என்பது. இப்போ நாங்கள் உங்களுக்கு முன்னாடி நிற்கிறது வேறு எந்த விதமான ஒரு பெருமையிலும் அல்ல, மாறாக 15 ஆண்டுகளாக கடவுள் என்னை சாட்சியாய் நிறுத்தியிருக்கிறார் கடவுளுக்கு மக்களுக்கு முன்பாக. ஒவ்வொரு குருவும் தன்னுடைய அந்த வருடத்தை நிறைவு செய்து அடுத்த வருடத்திற்குள்ளே போய் அந்த குருத்துவ விழாவை கொண்டாடுகிற போது அவங்க எல்லோருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம், 15 ஒரு வருடமா, 2 வருடமா, 5 வருடமா, 15 வருடமா ஆண்டவர் என்னை அவருடைய பணிக்கென அவர் சாட்சியாய் நிப்பாட்டியிருக்கிறார். இதைத்தான் எல்லா குருக்களுமே உணர்ந்து கடவுளுக்கு நாங்கள் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட நிலையில தான் இன்றைக்கு நானும் நின்று உங்களுக்கு முன்பாக கடவுளுக்கு நன்றி செலுத்தி கொண்டே இருக்கிறோம். பாருங்க, ஆண்டவர் இந்த இடத்துல நமக்கு பலவிதமான காரியத்தை குறித்து நம்ம பைபிளில் நம்மளோட பேசுகிறாரு. இன்றைக்கு முதல் வாசகத்தில் கூட அந்த பெந்தகோஸ்து நாளின் போது 11 சேர்ந்து எழுந்து நின்று உரத்த குரலில் இப்படியாக பேதுரு பேசுவதை நம்ம பார்க்குறோம். அவர் எப்படியெல்லாம் அந்த பேச முடியாதவர் கூட பேசி சாட்சியை பகர்கிறார் பாருங்களேன். ஆண்டவருடைய வார்த்தையை சொல்கிறாரு, தாவீது அவரை குறித்து கூறியது, நான் ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன், அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன், இதனால் என் இதயம் பேருவகை கொள்கிறது, என் நா மகிழ்ச்சியால் நிறைந்துள்ளது, என் உடலும் எதிர்பார்ப்பில் நிலைத்திருக்கும், ஏனென்றால் என்னை பாதாளத்திடம் ஒப்புவிக்க மாட்டீர், உம் தூயவனை படுகுழியை காணவிட மாட்டீர், வாழ்வின் வழியை நான் அறியச் செய்வீர், உமது முன்னிலையில் எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு. பழைய ஏற்பாட்டினுடைய இந்த பகுதியை இயேசு எப்படி பயன்படுத்தினாரோ அதே போல பேதுருவும் பயன்படுத்தி அந்த பழைய ஏற்பாட்டினுடைய நிறைவு தான் இந்த இயேசு ஆண்டவர். அவர் எதற்காக இந்த பூமிக்கு வந்தார், எதற்காக தன்னை கையளித்தார், எதற்காக அவர் தன்னை உயிர்த்த கடவுளாக வெளிப்படுத்துகிறார் என்பதை எல்லாம் உணர்ந்தவராக அவர் இந்த இடத்துல வைக்கிற இந்த வார்த்தைகளைத்தான் நாங்களும் குருக்களாக இருக்கிற நாங்களும் உணர்ந்து மகிழ்கிறோம். கடவுள் பாருங்க, எங்களை எப்பொழுதுமே கண்முன் வைத்திருக்கிறார். அவர் எங்களுடைய வலப்பக்கம் இருக்கிறார். எங்களுடைய நா மகிழ்ச்சியில் நிறைந்திருக்கும்படியாக அவர் எல்லா செயல்களையும் செய்கிறார். எங்களுடைய உடல் எதிர்பார்ப்பில் நிலைத்திருக்கும். பாதாளத்திடம் அவர் ஒப்புவிக்க மாட்டார். ஏன்னா கடவுளுக்காக நம்ம ஓடின ஓட்டம், கடவுளுக்காக நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எதுவுமே அது விலை பெறாமல் போவதே கிடையாது. அதுக்குரிய விலையை கடவுள் கொடுப்பார். இப்போ நம்ம பாவத்திற்கான விலையை கொடுத்தவர், பாவத்திற்கான விலையை இரத்தத்தை பரிசாய் கொடுத்தவர். அப்படின்னா நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் அவர் எனக்கு பதில் கொடுக்க போகிறார், எனக்கு விலை கொடுக்க போகிறார். அப்போது அந்த விலை என்று சொல்லுகிற விஷயத்தை தான் நம்ம ஆசீர்வாதம் என்ற வார்த்தையிலே சொல்கிறோம். அப்போ ஆசீர்வாதம், நம்ம எடுக்கக்கூடிய பணிகள், நம்முடைய பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் என்ன செய்கிறாரு, ஆசீர்வாதமாக எடுத்துகிட்டு போகிறார். இன்றைக்கி என்னுடைய பயணத்தையும் நான் சற்று திரும்பி பார்க்குற பொழுது இந்த திருத்தூதர்களுடைய அந்த நம்பிக்கை அறிக்கையை போலத்தான் எங்களுடைய வார்த்தைகளும் இருக்கிறது. தனிப்பட்ட விதமாக என்னுடைய வார்த்தையும் இருக்க வேண்டும், இருக்கிறது. ஏன்னா இந்த பயணத்தை துவங்கிய பொழுது இருந்த சில சங்கடங்கள், எதிர்ப்புகள், வேதனைகள், வலிகள், இதையெல்லாம் பார்க்கிற பொழுது முடங்கி போக வேண்டிய ஒரு மனநிலையிலே தான் இந்த குரு பட்டமானது எனக்கு ஆரம்பித்தது. நான் முடங்கி போக வேண்டிய ஒரு மனநிலை. இன்றைக்கி நிறைய பேர் பார்க்குறோம், ஒரு சில நேரத்தில் அவங்க என்ன செய்கிறாங்க, முடங்கி போயிடுறாங்க. முடங்கி போய் தங்களை தீமைக்குள்ளே அடிமையாக்கி கொள்வாங்க. நான் அந்த மாதிரி ஒரு தவறை செய்து விடாமல் நான் கையில் எடுத்தது இந்த வேதத்தை எடுத்தேன். கையில் வேறு ஒரு பொருளை எடுத்திருந்தாலோ வேறு மனிதர்களை எடுத்திருந்தாலோ நம்முடைய ஓட்டம் தவறாய் போயிருக்கும். நான் அந்த வேதனையான கஷ்டமான சூழல்களிலெல்லாம் நான் நம்பியது இறை வார்த்தை. நான் ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்துரைக்க நான் வந்தேன், அதை நான் செய்வேன். இதுதான் நான் கடவுளுக்கு முன்னாடி போட்ட கான்ட்ராக்ட், கடவுளுக்கு முன்னாடி நான் அவருக்கு கொடுத்த வாக்குறுதி என்று சொல்லலாம். அப்போ நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், இதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன், என்னை எதுக்கு தான் நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன், இந்த பைபிளை எடுத்துக்கொண்டு ஓடுறேன், இதுதான் என்னுடைய ஆயுதம் என்று சொல்லி நான் ஆண்டவருக்கு வாக்குறுதி கொடுத்த பொழுது அவர் அந்த கவனன்ட் என்று சொல்லக்கூடிய உடன்படிக்கையை என்னோடு புதுப்பித்து கொண்டதை நான் உணர்கிறேன். 15 ஆண்டுகளாக நம்ம இந்த வேதத்தோடு ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் அந்த பணி நிறைவடைய முடியல, இன்னும் அதிகமாகி கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் எந்த விதத்திலும் மனத்தோய்வடையாத ஒரு ஓட்டத்தை நான் பார்க்கிறேன். சொல்லிக்கொள்ளுகிற அளவுக்கு நமக்கு பெரிய என்டர்டெயின்மெண்ட் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் இருந்ததில்லை. தனிமை பல நேரத்திலே நாங்கள் தனியாய் கிடக்க வேண்டிய சூழல்களில் எல்லாம் அந்த வெறுமையை உணர முடியாத ஒரு ஆற்றலை என்னால் இப்பொழுது திரும்பி பார்க்கிற பொழுது காண முடிகிறது. ஏன்னா வெறுமை இருந்தால் தான் நமக்கு டிப்ரெஷன், அந்த இதுன்னு எதுலையாவது நம்ம வேறு தலங்களை நாடி செல்ல வேண்டி இருந்திருக்கும். அப்போது ஆண்டவருடைய இந்த கரம் நம்மை பலப்படுத்தி கொண்டே இருக்கிறது. அவருடைய கண்முன் நம்மளை வைத்திருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையினுடைய அனுபவங்கள் நமக்கு அதை காட்டியிருக்கிறது. நம்ம உலகம் பார்க்கிறது போல, உலகத்தினர் பார்க்கிறதை போல வேறு விதமான பார்வையில் இதை நம்ம பார்க்க முடியாது. நம்ம ஒரு வேதத்தை வார்த்தையை அறிவிக்கிறோம். அந்த வார்த்தை அங்கே போய் 4 பேருக்கு சேர்ந்து அவர்கள் அங்கிருந்து ஒரு நல்ல செய்தி நமக்கு சொன்னாங்கன்னா அதுதான் நமக்கு ஒரு விருப்பமான ஒரு காரியமாக இருக்க வேண்டும் என்று நான் நினைப்பேன். அதை ஆண்டவர் எனக்கு செய்து கொடுத்தார். நம்ம நினைப்பது தவறாக இருந்தால் கண்டிப்பாக அது எனக்கு வந்திருக்காது. நான் மாதா தொலைக்காட்சிக்கு முதல் முறை அழைக்கப்பட்ட பொழுது அங்கே 1 மணி நேரம் தான் எங்களுக்கு ஆராதனைக்கான நேரம் கொடுத்தாங்க. அதுலேயும் எனக்கு 15 நிமிஷம்தான் பேசுறதுக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு பரிந்துரைத்து ஜெபிக்கிற ஜெபந்தான் மீதி நேரமெல்லாம் போகும். அப்போ நான் ஆண்டவரிடத்தில் சொன்னேன், 7 மணி நேரம் இங்கிருந்து பயணம், அங்கிருந்து 7 மணி நேரம், ஒரு 14 மணி நேரம் எனக்கு பஸ்ஸில் பயணிக்க வேண்டியிருக்கிறது. இந்த பயணம் எனக்கு ரொம்ப டிடிஎஸ். 1 மணி நேரம் தான் அங்கே ப்ரோக்ராம், அதில் நான் பேசுகிறதும் 15 நிமிஷம்தான். இதை வந்து நான் செய்யணுமா ஆண்டவரே என்று கேட்டு நான் வேறு ஆரம்பிச்சுட்டு வேறு யாரையாவது வைத்து செய்யட்டும் என்று பின்வாங்க முயற்சித்த போது அநேகர் என்னிடத்தில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நீங்கள் அதை விட்டுடாமல் செய்யுங்க, அதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க என்று சொல்லி என்னிடத்தில் கேட்க ஆரம்பித்தாங்க. அப்போ தான் நான் உட்கார்ந்து சிந்திக்கிற பொழுது அநேகருக்கு என்னுடைய அந்த 15 நிமிடம் நம்ம பேசக்கூடிய வார்த்தை வல்லமையாய் சென்றடைவதை உணர முடிந்தது.
நம்ம எவ்வளோ நேரம் பேச போகிறோம் அப்படிங்கிறது இல்லை, கடவுள் எவ்வளோ வல்லமையாக அந்த செய்தியை எத்தனை பேருக்கு எடுத்து செல்கிறார் என்பதில் தான் அதில் இருக்கிற அற்புதம் அடங்கி இருக்கிறது என்பதை நான் அன்று உணர்ந்து கொண்டு அந்த ஆராதனை நிகழ்ச்சியை நாங்கள் என்ன செய்தோம், அந்த ஆராதனை ஜெப காரியத்தை இன்னும் ஆழமாக எடுத்து செல்ல முடிந்தது. இது அங்கே மாதா தொலைக்காட்சியிலே மட்டும் அல்ல, இன்னும் வெளியில இடத்துல எல்லாம் நாங்கள் போய் பிரசங்கம் வைக்கிற பொழுது அத்துணை மக்களும் அந்த வார்த்தையின்பால் மகிழ்ச்சியோடு கடந்து செல்வதை நாம் பார்த்தோம். அப்போ அவங்க மகிழ்ச்சியோடு வந்து எனக்கு இந்த மனவேதனையோடு வந்த நேரத்தில் இது உங்களுக்கு வார்த்தை எனக்கு மகிழ்ச்சியை தந்தது, எனக்கு விடுதலை கொடுத்தது என்று சொல்லுகிற சாட்சியங்கள் பதிவு செய்யப்படாத ஒரு விதத்திலே அது பல கோடியாக கிடப்பதை நான் பார்த்து மகிழ்கிறேன். அப்போ இந்த காரியத்தை எல்லாம் பார்க்கிற பொழுது கடவுள் தான் தெரிந்தெடுத்தவர்களை அவருடைய சாட்சிகளாக மாற்றி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு எங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் அதுதான் நிலை, அதுதான் கடவுளுடைய விருப்பம். மகனை வைத்து கடவுள் விரும்பினது என்ன? இதோ இந்த மகன் தனக்கு சாட்சியாக இருக்கணும், தன்னுடைய திருவுளத்தை நிறைவேற்றி சாட்சியாக நிற்கணும். இதைத்தான் நம்ம பைபிளில் நிறைய இடத்துல நம்ம பார்க்குறோம். ஆண்டவருடைய அந்த வார்த்தை நமக்கு உயிரோட்டமுள்ள வார்த்தைகள் சொல்லுகிறது இதுதான். ஆண்டவருடைய அந்த ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 1வது அதிகாரத்தில் நற்செய்தியை தருவதாக கடவுள் தம் இறைவாக்கினர் வழியாக ஏற்கனவே திருமறை நூலில் வாக்களித்திருந்தார். இந்த நற்செய்தி அவருடைய மகனை பற்றியதாகும். இவர் மனிதர் என்னும் முறையில் தாவீதின் வழிமரபினர். 4வது இறைவசனம், தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட நிலையில் வல்லமையுள்ள இறைமகன். இவர் இறந்து உயிர்த்தெழுந்ததால் இந்த உண்மை நிலைநாட்டப்பட்டது. இவரே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. பாருங்க, இந்த தந்தையினுடைய திட்டத்திற்கு தன்னை அவர் உட்படுத்ததுனால அவர் தாவீதின் வழிமுறையில் அவர் மனிதராக இருக்கிறார். அப்போ தாவீதை எதுக்கு இந்த இடத்துல கொண்டு வரோம்? அரசத்துவத்தை, விண்ணுள் மண்ணுலகிலும் இவருடைய அரசத்துவம் இருக்குது. அப்போ விண்ணுலகில தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட நிலையில் இவர் இறைமகன் இறந்து முடிஞ்சு போயிடலை, உயிர்த்தெழுந்தார். இறந்து உயிர்த்தெழுந்ததால் இந்த உண்மை நிலைநாட்டப்பட்டது. இவர்தான் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இவரை பற்றிய செய்தி தான் நற்செய்தி. இன்னைக்கு நற்செய்தினா என்னன்னு நமக்கு தெரியலன்னா தெரிஞ்சுக்கொள்ளணும். இயேசுவை பற்றி பேசுறது தான் நற்செய்தி. இதைத்தான் தந்தை விரும்புகிறாரு. இயேசுவை எங்கெல்லாம் பறைசாற்றப்படுகிறாரோ, இயேசுவினுடைய பெயர் எங்கெல்லாம் ஒலிக்கிறதோ, இயேசுவின் பெயரால் எங்கெல்லாம் துதி கன மகிமை ஏறெடுக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் நற்செய்தி பறைசாற்றப்படுகிறது. உங்கள் வீடுகளிலே இயேசுவே ஆண்டவர் என்கிற துதியின் சத்தம் கேட்கிறது என்றால் அந்த வீடு நற்செய்தியை பறைசாற்றுகிறது. அப்படிப்பட்ட இடத்திலெல்லாம் என்ன நடக்கிறது? கடவுள் போற்றுதற்குரியவர் அந்த இடத்திலே நின்று நம்மை நிரப்பி ஆசீர்வதிக்கிறார். பாருங்க, பல அடையாளங்கள் நம்முடைய பைபிளில் இருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு வந்து சொல்லக்கூடிய காரியம் என்னன்னா, நற்செய்தியை அறிவிங்க என்கிற வார்த்தை. இதுதான் நம்மளுடைய சாட்சியம். இப்போ நற்செய்தி எதுன்னு நம்ம பார்த்துட்டோம். இப்போ நற்செய்தியை ஆண்டவர் அறிவிக்க சொல்லுகிறார். இன்றைக்கு நம்ம நற்செய்தியில் கூட நம்ம பார்க்குறோம். நற்செய்தியில் அவர்கள் போய் நல்ல செய்தியை சொல்வதற்கு பதிலாக காசு கொடுத்து நல்ல செய்தியை தீய செய்தியாக உருமாத்துறாங்க. அவங்க இப்படி சொல்லாத இப்படி சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு உலகத்தை சார்ந்திருக்கிற பிசாசானவன் நம்மையும் இப்படி தான் சிதைத்து போடுவான். உலகத்தில் இருக்கிற பிசாசு என்ன செய்வான், இந்த பணத்தை பெறுவதற்காக அல்லது உலகியல் இன்பத்தை பெறுவதற்காக நம்முடைய வார்த்தையை திரிச்சு போடுறான். இதைத்தான் நாங்கள் பல முறை இந்த இடத்துல சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். குருக்களாக இருந்தாலும் சரி அல்லது நம் பொதுநிலையினராக இருந்தாலும் சரி, நம்ம பணத்தை பெறுவதற்காக சம்பாதிப்பதற்காக நம்ம என்ன செய்கிறோம், வாயிலிருந்து பொய்யெல்லாம் சொல்கிறோம். எல்லாம் உண்மையை சொன்னால் கூட அது சாட்சிய வார்த்தையாக இல்லை, அது உலக சார்ந்த வார்த்தையாக நம்ம எடுத்து வைக்கிறோம். பிஸ்னஸ் டேர்ம்ஸ்னு சொல்கிறோம். அதையெல்லாம் சொல்லி நாள் பூரா பேசுகிறோம். We talk lot of things. ஏன்னா பிஸ்னஸ் பீப்புள் நம்ம பார்க்குறோம். எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மெடிக்கல் ரெப்புன்னு சொல்லுவாங்க, எல்ஐசி ரெப்ரசன்டேட்டிவ்ஸு, இப்படி பலவிதமான தளத்தில் ஒரு பிஸ்னஸ் தளங்களில் நிறைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், நிறைய அந்த பிஸ்னஸ் பீப்புள் பேசிகிட்டே இருக்கிறாங்க. நாள் பூரா பேசுகிறாங்க, மீட்டிங் போடுறாங்க, பேசுகிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் எதை பற்றி பேசுகிறாங்க? பணம் பெறுவது எப்படி, எப்படி வேலை செஞ்சால் நமக்கு பணம் கூட வரும், இதைத்தான் நாள் பூரா பேசுகிறோம். ஆனால் கடவுளை குறித்து சான்று பகரணும் அப்படின்னு சொல்லுகிற போது வார்த்தை வருவதில்லை. இங்கே இவ்வளோ தூரம் பேசுகிற மக்கள் நம்மளுடைய பிள்ளைகள் பிஸ்னஸில் கோயிலில் வந்து ஒரு அல்லேலியா சொல்லுங்கள், இயேசுவே ஆண்டவர்னு சத்தமாக சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் அந்த வார்த்தை வரமாட்டேங்குது. அப்போ கடவுளுக்காக பேசுகிறது ஜீரோ ஆயிடுச்சு, பணத்துக்காக பேசுகிறது 100% நிறைவாக இருக்குது. அப்படின்னா ரேஷியோ ரொம்ப கம்மியாக இருக்குது ஆண்டவர் பக்கம். அதனால தான் இன்றைக்கி நற்செய்தியை அறிவிக்கிற ஆற்றல் எல்லாருக்கும், குருக்களாக இருக்கிற எங்களுக்கும், நிறைய குருக்களிடத்தில் நான் பார்க்கறது, நான் எனக்குள்ளே இருக்க வேண்டும் என்று விரும்பியது, எல்லாருக்கிட்டையும் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது. இருக்கா இல்லையாங்கிறத அவங்கவுங்க தான் சோதித்து பார்க்கணும். இப்போ சாட்சியப்படுத்துதல், இப்போ நாங்கள் ஒரு வேலையை செய்கிறோம், நாங்கள் ஒரு பூசை வைக்கிறோம், ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறோம், ஆண்டவர் தான் இதை செய்து கொடுத்தார், ஆண்டவர் தான் எங்களை இதை வெற்றியடைய வைத்தார் அப்படின்னு ஆண்டவருக்கு இதை ஆட்ரிபியூட் பண்ணுற மனநிலை, அதை தான் சாட்சியம்னு சொல்கிறோம். அந்த சாட்சியப்படுத்துகிற மனநிலை ரொம்ப கம்மியாக இருக்கிறத நான் பார்க்குறேன். இப்படி எல்லாரும் குருக்கள் கூட வாயிலேருந்து வரும், அதை வெட்கக்கேடான காரியமாக பார்க்குறாங்க. அப்படி பேசுகிறவங்கெல்லாம் ஏதோ அப்நார்மல் பீப்புள் அப்படிங்கிற மாதிரி பார்க்குற ஒரு உலகத்தை நான் பார்க்குறேன். சாட்சியம், கடவுள் இப்படி செய்கிறாருன்னு சொல்லுகிற போது இதெல்லாம் என்ன உண்மையா அப்படின்னு ஏன் ஆண்டவர் செய்ய மாட்டாரா, என் ஆண்டவர் செய்வார் என்று நம்புகிற நம்பிக்கை வாழ்க்கை குறைந்து போய் ஏதோ யதார்த்தமான ஒரு உலகியல் ரீதியான ஒரு பிஸ்னஸ் வேர்ல்டுக்குள்ளே நம்மளும் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு எல்லா தளத்திலும் பரவி கிடப்பதை பார்த்து நான் வேதனைப்படுகிறேன். அதை மாற்றப்பட வேண்டும் என்கிற ஆவலை இந்த இடத்துல நம்ம ஜெபமாக எடுத்து வைக்கிறோம். ஆண்டவர் சொல்றார் பாருங்க, 1 கொரிந்தியர் 9:16 நான் நற்செய்தியை அறிவிக்கிறேன் என்றாலும் அதில் நான் பெருமைப்பட ஒன்றுமில்லை, இதை செய்ய வேண்டிய கட்டாயம் எனக்கு உள்ளது, நற்செய்தியை அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு.
அப்போ நற்செய்தியை அறிவிக்கிறதுனா என்னங்கிறது முதல்ல டிஃபைன் பண்ணணும். அப்போ இயேசுவை குறித்த சாட்சியம், அவ்வளோதான், அதுதான் நற்செய்தி. இன்னைக்கு நிறைய பேர் அவங்க சாதாரண மக்கள் பேசும்போது ஆண்டவரால் இது நிகழ்ந்தது ஃபாதர், ஆண்டவர் வல்லமையாக செய்தார் அப்படின்னு அவங்க மூச்சுக்கு மூச்சு ஆண்டவர் செய்தார் ஆண்டவர் செய்தார்னு சொல்லுகிற பொழுது இதை விட வேறு சாட்சிய வாழ்க்கை வேறு எங்கே இருக்க முடியும்? அவங்க யாராக வேணாலும் இருக்கட்டுமே, கத்தோலிக்கராக இருக்கட்டும், கத்தோலிக்கர் அல்லாத கிறிஸ்தவராக இருக்கட்டும், ஏன் இந்த கிறிஸ்தவ நம்பிக்கையில் இல்லாதவங்களே வந்து என்னிடத்திலே அப்படி பேசுவதை பார்த்து நான் மெய் செலுத்திருக்கிறேன். அப்போ நான் அவர்களிடமிருந்து படித்துக் கொள்கிற ஒரு பாடமாக நான் பார்க்கிறேன். இயேசு சாமி வெற்றி அடைந்தார். இன்னைக்கு அதுதான் இன்னைக்கு நம்மளுடைய பாடமே. ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே, அக்களிப்போம் அகமகிழ்வோம். அப்போ ஆண்டவர் அவர் வெற்றி அடைந்தது போல என்னையும் வெற்றி அடைய செய்ய போகிறார். எனக்கு இந்த வெற்றியை அவர் தான் கொடுத்தார், இந்த துன்ப நேரத்தில் அவர் தான் என்னை தாங்கினார் என்று சொல்லுகிற அந்த சாட்சியத்தை தான் கடவுள் எதிர்பார்க்கிறார் என்று நான் உறுதியாய் நம்புகிறேன். என் குருத்துவ வாழ்க்கையில அப்படிப்பட்ட சாட்சியத்தை தான் நாங்கள் ஊருபுறாய் சொல்லி சொல்லி ஓடிக்கொண்டே இருக்கிறோம். திருப்பாடல் 40:9 ஆண்டவர் சொல்றாரு, என் நீதியை நீர் நிலைநாட்டிய நற்செய்தியை மாபெரும் சபையில் அறிவித்தேன், நான் வாயை மூடிக்கொண்டிருக்கவில்லை, ஆண்டவரே நீர் இதை அறிவீர். இன்னைக்கு நாம் யோசிக்கிறோம், நான் யோசிக்கிறேன், இன்னும் அதிகம் இன்னும் வாய்ப்பு எங்கெல்லாம் கிடைக்குமோ அங்கெல்லாம் சென்று இந்த நற்செய்தியை நாம் அறிவிக்கணும், வாயை மூடிக்கொண்டிருக்கக்கூடாது என்கிற ஒரு மனநிலை. 2 தீமோத்தேயு 4:2 ஆண்டவர் சொல்றாரு, இறைவார்த்தையை அறிவி, வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இதை செய்வதில் நீ கருத்தாயிரு. இப்போ பாருங்க, வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் என்ன அர்த்தம்? இறைவார்த்தையை அறிவிக்கணும். அது 10 பேர் இருந்தால் தான் நம்ம அறிவிக்க முடியும். அது வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் அறிவினா என்ன அர்த்தம்? இப்போ யாருமே இல்லைன்னாலும் நான் பைபிளை எடுத்துக்கொண்டு ஆண்டவரை இதோ இவர் தான் என் மீட்பர் என்று நான் ஜெபத்திலே பறைசாற்றுகிற போது அந்த இடத்துல வாய்ப்பே இல்லாட்டினாலும் நான் அந்த வாய்ப்பை உருவாக்குகிறேன். இதைத்தான் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறவராக, சீடர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறவராக அவர் இருந்து கொண்டே இருக்கிறார். ஆகவே இந்த கல்லறையில் இயேசுவை காண வந்த பெண்கள் கல்லறையை விட்டு விரைவாக புறப்பட்டு சென்றாங்க. அவங்க அச்சமுற்றாலும் அதே வேளையில் பெருமகிழ்ச்சி உற்றவர்களாய், அதை தான் நம்ம பார்க்குறோம். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் அச்சம் இருக்கும், பயம் இருக்கும், கலக்கம் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறாருங்கிற அந்த பெருமகிழ்ச்சி நம்மிடத்தில் இருந்ததுன்னா அந்த மகிழ்ச்சியினுடைய நிறைவு வாயிலிருந்து வெளிப்படும். அதை தான் வேதம் சொல்கிறது, உள்ளத்தின் நிறைவினின்று வாய் பேசும். ஆகவே இந்த அருமையான நாளில் நம்ம ஆண்டவர் நம்ம எதிர்கொண்டு வந்து, திடீரென்று இயேசு அவர்களை எதிர்கொண்டு வந்து வாழ்த்தினார். கடவுளும் நமக்கு ஏதோ ஒரு இடத்துல நம்மளை எதிர்கொண்டு வந்து வாழ்த்திக்கிட்டே இருக்கிறார். ஏதோ ஒரு தளத்தில் ஆண்டவர் நம்மளை தொட்டுட்டே தான் இருக்கிறார். அதை அறிய முடியாத நிலையில் நம்ம ஓடிக்கொண்டு இருக்கிறோம் அப்படின்னா நம்ம தான் வந்து பரிதாபத்திற்குரிய ஜீவராசிகள். ஆகவே ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைத்தனங்களை எல்லாம் நினைத்து நினைத்து மகிழ்ந்து ஆண்டவருக்குள்ளே நாம் இன்னும் உண்மையாக இந்த உயிர்த்த இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையில் இறந்ததோடு நம்முடைய பாடம் முடிவதில்லை, நம்மளுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை நிறைவடைவதில்லை. அதுக்கு பிறகு இருக்கிற அந்த உயிர்ப்பின் மாண்பு.
அடுத்த செக்மெண்ட் ஆரம்பிச்சுட்டு போயிட்டார் இயேசு. செத்ததோடு அந்த உலகத்தில் பார்வை முடியுது. ஆனால் ஆண்டவர் இதோட நம்மளுடைய வாழ்க்கை முடியலப்பா, இதுக்கப்புறம் ஒரு செக்மெண்ட் இருக்குது, அதை நான் ஆரம்பித்து வைக்கிறேன்னு உயிர்ப்பின் பயணத்தை அவர் அங்கிட்டு தான் ஆரம்பித்து வைக்கிறார். இப்போ பாருங்க, இயேசுசாமி உயிர்த்த பிற்பாடு எனக்கு வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அவர் போயிருக்கலாம். ஏன் 40 நாள் அவர்களோடு இருந்தார்? அப்படி வந்துட்டு இப்படி போயிருந்தாருன்னா ஏதோ கனவு கண்டவர்கள் போல் அவர்கள் அதை காட்சியாய் சொல்லியிருப்பாங்க. இயேசுவை காட்சியில் கண்டோன்னு இல்லை. இப்போ இயேசுவை அப்படி அவர்கள் சொல்ல முடியாது. ஏன்னா 40 நாட்கள் என்பது அழுத்தமான ஆழமான ஒரு உண்மை நிறைந்த ஒரு அடையாளம் அது. இப்போ 40 நாள் அவர்களோடு உண்டார், அவர்களோடு தங்கினார், அவர்களோடு அவர் உறவாடினார், அவர்கள் பூட்டியிருந்த கதவுகளுக்குள்ளே அவர் திடீரென்று வந்தார். இப்படி பல்வேறு விதமான உயிர்த்த அனுபவத்தை கண்ணுக்கு முன்னாடி பார்த்தவர்கள் அந்த அனுபவத்தை வெறும் காட்சியாகவோ அல்லது ஏதோ அமானுஷ்ய ஒரு அடையாளமாகவோ அவர்கள் பாவித்து விட்டுவிட அவர்களால் முடியவில்லை. அதனால தான் அவர்கள் நாடுகளை கடந்து போய் உயிரை கொடுத்தாங்க. பேதுரு தன்னை சிலுவையில் அறைய வருகிற பொழுது தலைகளாக அறையுங்கள் என்று சொன்னதனுடைய ஆழம். தோமையார் இந்தியாவுக்கு வந்து அவர் ஒரு புதிய இடத்துல ஒரு புது வாழ்க்கை, புது உணவு முறை, புது கலாச்சாரம் எல்லாத்தையும் ஓரமாக வச்சுட்டு இயேசுவே ஆண்டவர் என்று அறிவிக்க ஓடி வந்தார். இது இந்த மனநிலையெல்லாம் சற்று ஆய்ந்து பார்க்கிற பொழுது நம்மை போன்ற மனிதர்கள் எப்படி இந்த ஆழமான ஒரு விசுவாச அறிக்கையை செய்ய துணிந்தார்கள் என்று பார்க்கிற பொழுது அவர்கள் இயேசுவின் உயிர்ப்பை கண்ணுக்கு முன்பாக பார்த்தார்கள். என் அன்புக்குரிய தெய்வ ஜனமே, இந்த அருமையான நாளில் உங்களோடு இந்த காரியத்தை பகிர்ந்து கொள்ள உதவி செய்த அந்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும் இந்த வேளையிலே இத்தனை ஆண்டுகள் இந்த நற்செய்தியை பறைசாற்ற ஆண்டவர் இந்த அடியவனுக்கு பலன் கொடுத்து ஆண்டவர் அநேகருக்கு என் வழியாக இந்த நற்செய்தி ஒளியை காண செய்ததுக்காக நன்றி செலுத்தும் இந்த வேளையிலே இன்னும் அநேக குருக்கள் இந்த நாட்களில் ஆண்டவரை குறித்த சாட்சியத்தில் எழுந்து மிளிர வேண்டும் என்கிற ஒரு ஆவலை ஆண்டவருக்கு முன்னாடி நான் ஜெபமாக வைக்கிறேன். இது ஆண்டவருடைய பிள்ளைகள் அநேகர் பொதுநிலையினர் எழுந்து பிரகாசிப்பதை பார்த்து நான் மகிழ்கிறேன். எங்களுடைய அருங்கொடை இல்லத்திற்கு அநேக பொதுநிலையினர்கள் ஊழியர்களாக வந்து இறைவார்த்தையை அறிவிப்பதை பார்க்கிறோம். அதிலே ஒரு புறம் ஒரு சில குறைபாடுகள் இருந்தாலும் கூட அதில் அநேக மாணவர்கள் ஆண்டவருக்குள்ளே உண்மையாய் பயணிக்கிற பயணத்தை வைத்திருக்கிறார்கள். இப்படி ஆண்டவருக்காக எழுந்து பிரகாசிக்கிற பிள்ளைகள் இன்னும் அதிகம் அதிகமாக நம்முடைய கத்தோலிக்க திருஅவையில் எழுந்து நின்று இந்த கத்தோலிக்க திருஅவை முழுமையுமா சாட்சியம் பகர்கிற ஒரு அதிசயத்தினுடைய அருஞ்செயல்களை கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிற ஒரு அற்புதத்தினுடைய திருஅவையாக மாறணும். அதே சமயம் ஆண்டவர் கடந்து சென்ற அந்த சிலுவை பயணத்தை கடந்து செல்லுகிற ஒரு திருவையாக இது உணரப்பட வேண்டும். இந்த சிலுவை பயணத்துக்கு பிறகுதான் இந்த உயிர்ப்பினுடைய அடையாளம் இருக்கிறது. ஆகவே அந்த உண்மையை உணர்ந்தவர்களாக நாம் பயணிப்போம். சிலுவையை மறுத்து உயிர்ப்பை மட்டுமே வைக்கிறது ஆண்டவருடைய வழி அல்ல. சிலுவை வேண்டாம், உயிர்ப்பு மட்டும் போதும் என்று சொன்னால் அந்த இறையியல் பிசாசின் இறையியல், அது தீமையினுடைய இறையியல், அது கடவுளுடைய இறையியல் அல்ல. அது இறையியல் என்றே சொல்லக்கூடாது. ஆகவே அப்படிப்பட்ட வாழ்க்கை அல்ல. இதோ துன்பமான துயரமான இந்த பாதைகள் வழியாக நாம் கடந்து சென்று கடவுள் நடந்து சென்ற அதே பாதையிலே நாமும் நடந்து சென்று கல்வாரி பயணத்தை நாமும் கடந்து சென்று கடவுள் வாக்களித்த அதே உயிர்ப்பின் மகிமையை காண சாட்சிகளாய் மாறுவோம். சாட்சிய வாழ்க்கையிலே ஏற்படுகிற வலிகளும் வேதனைகளும் உங்களுடைய வழித்தடங்களை அழகுபடுத்தும். ஆசீர்வாதத்தின் தேவன் நம்மோடு பயணிக்க நம்மை கரத்திலே, ஆண்டவருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமென்.